தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலை எதிர்கொள்ள தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சியினர் தீவிரமாகியுள்ளார்கள். இந்த நிலையில் சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY கட்சியினரை உற்சாகத்தோடு வைத்திருப்பதற்கான நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளார். அதன்படி அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY இன்று இரவு சென்னை அடையாறு பசுமை வழிச்சாலையில் உள்ள தனது இல்லத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவருக்கும் இரவு விருந்துக்கு அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த விருந்தில் 7 வகையான அசைவ உணவுகள் மற்றும் சைவ உணவுகள் பரிமாறப்படுகிறது என தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தற்போது சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக எம்எல்ஏக்கள் அனைவரும் தங்களது தொகுதி மக்களிடம் சென்று அவர்களது பிரச்சனைகளை கேட்டு தெரிந்து கொண்டு அதற்கேற்ப வேகமாக செயல்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட அறிவுரைகளை EDAPADI PALANISAMY வழங்கவுள்ளார். EDAPADI PALANISAMY அளிக்கவுள்ள இந்த இரவு விருந்து அதிமுக எம்எல்ஏக்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.